I A S District Collector Thoothukudi, Mister To all the dignitaries and delegates to this interactive session to discuss about the Tamil Nadu salt industry status, growth potential, Mister Sendil, President, Vedaranyam Small Scale Salt Manufacturers Association, Mister Pon Pandian, President, Thoothukudi Thanpadu Eetrumathi Vyaparigal Sangam, Salt Manufacturers Traders, Salt Manufacturers Traders.
ஒரு சில நாட்களிலேயே உப்பு உற்பத்தியாளர்களை சந்தித்து உரையாடலாம் என்று தெரிவித்தார்கள். உப்பு உற்பத்தியில் மாநிலத்தில் முதல்.
எது எந்த அளவுக்கு விதிமுறைகள் எப்படி செய்ய இயலுமோ அவற்றையெல்லாம் செய்து கொடுப்பதற்கு மாவட்ட நிர்வாகம் தயாராக இருக்கிறது. இந்த நிகழ்வில் இதற்கு முன்னர் ரெண்டாயிரத்தி பதிமூ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஏற்பட்ட வெள்ளத்தில் பல்வேறு உப்பளங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார்கள். அந்த உப்பளங்கள் பாதிக்கப்பட்ட பொழுது ஒரு நிவாரணத் தொகை அரசின் மூலம் வழங்கப்பட்டிருந்தது. ஸோ இது தொடர்பான மேலும் அதிகமான உங்களது கோரிக்கைகள் குறித்து மேலாண் இயக்குனர் அவர்கள் பரிசீலனை செய்து அரசுக்கு என்ன விதத்தில் அறிக்கை சமர்ப்பிக்க முடியுமோ சமர்ப்பிப்பார்கள். மற்ற விவரங்கள் எது எந்த குறைகள் இருந்தாலும் நீங்கள் நிச்சயமாக மாவட்ட ஆட்சித்தலைவரை அணுகி உங்களுக்கான கோரிக்கைகளை என்னிடம் அளிக்கலாம். இந்த நிகழ்வுக்கு என்னை அழைத்ததற்கும் இந்த நிகழ்வில் பங்கேற்பதற்காக நிகழ்வின் தொடக்கத்தில் உப்பு உற்பத்தியாளர்களுடைய குறைகளை கேட்பதற்காக மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு நிகழ்வு நடத்த வேண்டும் என்று கூறியிருந்தார்கள். நாம் இயல்பாக நடத்தக்கூடிய திங்கள் உப்பு நீர் தொடர்பான சிக்கல்கள் இவற்றின் மூலமாக நமது சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படாமல் எவ்வாறு இந்த தொழிலை மென்மேலும் நடத்துவது என்பது குறித்த ஆலோசனைகள், இது போன்ற பல்வேறு ஆலோசனைகள் இந்த கூட்டத்தில் நடைபெற நிர்வாகத்தால் செய்ய இயலுமோ அவற்றையெல்லாம் நாங்கள் பரிசீலிப்போம். சில முடிவுகள் கொள்கை முடிவுகளாக இருப்பதால் இது அரசு நிலையில் அவர்கள் பரிசீலிக்க உரிய நடவடிக்கைகளை மேலாண்மை இயக்குநர் அவர்கள் எடுப்பார்கள். உப்பு என்பது நமது உணவில் ஒரு மிக முக்கியமான அங்கமாகவும் பல்வேறு தொழில் உற்பத்தி தொழிற்சாலைகளில் ஒரு முக்கிய ரா மெட்டீரியலாகவும் பயன்படுகிறது. எனவே அதில் மிக அதிகமாக உப்பு உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு மாவட்டமாக நமது மாவட்டமும் இடம்பெற்றிருக்கிறது. இந்த உப்பு நடைபெறும் ஒரு இடம். அதில் மிக முக்கியமாக தமிழ்நாட்டில் உப்பு உற்பத்தி செய்யப்படக்கூடிய பல்வேறு உப்பளங்கள் நமது மாவட்டத்தில் உள்ளன. இந்த உப்பளங்களில் உப்பு உற்பத்தி செய்யும் உற்பத்தியாளர்கள் மற்றும் அங்கு பணியாற்றும் பல்வேறு தொழிலாளர்களினுடைய நலன் சார்ந்தும் உப்பு உற்பத்தி நமது உணவு தேவையில் ஒரு மிக முக்கியமான அங்கமாக இருப்பதால் அதனை எவ்வாறு மேம்படுத்த வேண்டும், எவ்வாறு ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக சென்னையிலிருந்து Tamil Nadu salt corporation M D sir வந்திருக்காங்க. ஸோ.